Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும், அதிர்ஷ்ட நேரம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற தனித்துவமான ஸ்பெஷலான ராசி பலன்களை நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். டேரெக்டாக உங்க ராசி பலன்களை நீங்க பார்த்துக்கலாம். மேலும் இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கும்போது இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவை தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வியாழக்கிழமை rasi palangal எப்படி அமைதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் பத்தொன்பதாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஏழாம் இடத்துல சந்திரனும் கேதுவும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். ராசியிலேயே ராகு பகவான், இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார்கள். பதினா பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி நண்பர்களுக்கு நீங்கள் மிக மிக பெரிய, நீங்கள் இதுவரைக்கும் கண்டிராத மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. எதுல வளர்ச்சி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களது தொழில் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அந்த தொழிலில் நீங்க அபார வளர்ச்சி இப்பொழுது நீங்கள் காண முடியும். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, இவ்வளவு வளர்ச்சி நீங்க உங்க தொழிலை வந்து அடைய முடியுமா அப்படின்ட்டு. அந்த மாதிரி நீங்க நினைச்சு பார்க்காத சில வளர்ச்சி, பெரிய வளர்ச்சி இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால சந்தோஷம் இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு பெருகுங்க. குறிப்பாக வியாபாரிகளுக்கு இன்னைக்கு வேற லெவலில் சந்தோஷம் பெருகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மனசை வந்து ரொம்ப கட்டுப்பாடா வச்சுக்க வேண்டியது அவசியங்க. உங்களுக்கு நெகட்டிவான சில விஷயங்கள்லாம் மனசுல நிறைய இன்னைக்கு உதயமாகும். அதெல்லாம் தவிர்த்து விட்டு உங்க வேலைகளை நீங்க சிறப்பாக செய்து முடிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மனசுல எதுவுமே முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கையும், நம்மளால முடியாது, நம்மளால இயலாதுங்கிற அந்த நெகட்டிவான சிந்தனைகள்லாம் ஒழிக்க வேண்டிய ஒரு உத்வேகத்தையும் நீங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொண்டு செயல்பட வேண்டியது அவசியங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. ஏன்னா நண்பர்களை நீங்க சந்திக்கிறது மூலமாக அது உங்களுக்கு மனதிற்கு ஒரு ஆனந்தத்தை, நல்ல உற்சாகத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் உற்சாகமாக செயல்படக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் வியாபாரிகளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இருக்கிறதுனால அனைத்து விதமான விஷயங்களும் வியாபாரத்துல இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். உங்க சிந்தனை போக்கில நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. ஆனா நெகட்டிவான சிந்தனைகள் மூலமாக சில மாற்றங்கள் வந்து உங்களுக்கு ஆகாத மாற்றங்களாக இருக்கலாம். எனவே அதை நீங்க வகைப்படுத்தி நல்ல மாற்றங்களை மட்டும் நீங்க ஏற்றுக்கொள்வது நல்லது.
மனதில் புதுவிதமான லட்சியங்கள் இன்னைக்கு உங்களுக்கு புதிதாக பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால லட்சியங்களை உருவாக்கக்கூடிய ஒரு நாளுங்க. நிறைய சோதனைகள் உங்களுக்கு இன்னைக்கு வரலாம். ஆனா சோதனைகள் எல்லாத்தையுமே உங்களால வந்து சிறப்பாக சமாளிக்க முடியும். அதற்கு நேர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. மனசை கட்டுப்பாடா வச்சுக்கிறது அவசியம். அதுக்கு நீங்க தியானம் செய்யலாம், யோகா செய்யலாம், இறை வழிபாடுகள் செய்வதன் மூலமாகவும் மனசை நீங்க கண்ட்ரோலா வச்சுக்க முடியும். நல்ல நேரம் இருக்குங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தோட அதிக நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம். ஏன்னா குடும்ப வாழ்க்கையில சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு அமைதியான சூழல் உங்களுக்கு இன்னைக்கு இயல்பாகவே இருக்கு நண்பர்களே. ஸோ அது உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகத்தை கொண்டு வந்து தரும். இந்த தினம் இளம் இளம் தம்பதியரிடையே இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை அதிகரிக்குங்க. கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய நெருக்கம் அதிகரிக்கிறதுனால இல்லற வாழ்க்கை இன்னைக்கு மிகச்சிறப்பாக அமையக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாளாகவே இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் மிகச்சிறப்பான ஒரு நாள். மனசுல தன்னம்பிக்கை உங்களுக்கு வேற லெவலில் பெருகக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். அதை நீங்க க கூடவே வச்சுக்கணுங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படுறது எப்பயுமே உங்களுக்கு வந்து ஒரு தாரக மந்திரமாக வச்சுக்கணும். உங்களுடைய தடைகள் எல்லாமே நீங்கள் உடைத்தெறிய முடியுங்க. நண்பர்கள் மூலமாக சில ப்ராப்ளம்லேருந்து நீங்கள் வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். ஸோ நட்புறவுகள் மூலமாக பிரச்சனைகள் உங்களுக்கு நல்ல வகையில் முன்னே முட்டுக்கட்டை போடும் நண்பர்களே, பிரச்சனைகள் தீரும். இந்த தினம் மற்றவங்களுக்காக நீங்கள் ஏதாவது பொறுப்பு சொல்லி ஜாமீன் கையெழுத்து போட்டு ஏதாவது பணம் வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த பணம்லாம் இன்னைக்கு கைக்கு திரும்ப வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நிம்மதி பெருகும் நண்பர்களே. மற்றவங்களுக்காக நீங்க செய்த உதவிகளுக்கு உண்டான அந்த முடிவு வந்து இன்னைக்கு சிறப்பாக உங்களுக்கு வந்து சேரும். மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதன் மூலமாக இருக்கு நண்பர்களே. மனசு வந்து வெவ்வேறு வகையில் இன்னைக்கு அலைபாயக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு இருக்கிறதுனால மனசை மட்டும் ஒரு கண்ட்ரோலாக நீங்க வச்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இந்த தினம் உடல் ஆரோக்கியத்தை சிறப்பாக மேம்படுத்த நீங்கள் பிடித்தமான விளையாட்டுகளை விளையாடலாம். அது உங்களுக்கு நல்ல ஆனந்தத்தை கொண்டு வந்து தரும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு இனிமையான காதல் பரிசு இன்னைக்கு உங்க காதலற்றிலிருந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. ஸோ அற்புதமான ஒரு நாள். அதன் மூலமாக காதல் வாழ்க்கை இனிமையாக மாறும். முடிந்த அளவுக்கு உங்க அன்புக்குரியவருடன் நீங்கள் நேரத்தை அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுங்க. அட்லீஸ்ட் தொலைபேசியிலாவது பேசுவது இன்னைக்கு நல்லது நண்பர்களே. ஏற்கனவே வீட்டு வேலைகளை ஆரம்பிச்சு பாதியில் நிறுத்தி வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த நின்று போன வீட்டு வேலைகள்லாம் முடிப்பதற்கு இன்னைக்கு உகந்த ஒரு நாளாக அமையுதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க வியாபாரத்தை நீங்க மேம்படுத்த இன்றைய தினம் கொஞ்சம் பணத்தை வந்து முதலீடு போட்டு பணத்தை செலவிட வேண்டிய சூழல் வியாபாரிகளுக்கு இன்னைக்கு ஏற்படலாம் நண்பர்களே. இன்றைய தினம் இங்க வர்த்தகத்துல சின்ன சின்ன லாபத்தை நீங்கள் பெற்றாலும் நஷ்டமடையாம பாத்துக்கிறது ரொம்ப அவசியம் நண்பர்களே. அந்த மாதிரி இழப்புகள், நிதி இழப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள், முதலீடுகளை கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இன்னைக்கு உங்களுடைய வேலைகளை சீக்கிரமா முடிச்சுட்டு ஆபீஸ்ல இருந்து நீங்க வீட்டுக்கு சீக்கிரமா போறது உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். ஏன்னா அந்த நேரத்துல நீங்க உங்களது இல்லற வாழ்க்கையில, உங்களது குடும்ப வாழ்க்கையில நீங்க மகிழ்ச்சியை ஏற்படுத்திக் கொள்ள ஒன்றாக அமர்ந்து உங்களது குடும்ப உறுப்பினருடன் பேச முடியுங்க. ஆனா நீங்க எவ்வளவுதான் வந்து முயற்சி செய்தாலும் நீங்கள் வந்து வீட்டுக்கு வர்றது கொஞ்சம் லேட் ஆகலாம். அதனால உங்களுக்கு அதுல ஒரு திருப்தி இல்லாத சூழல் ஏற்படலாங்க. ஏன்னா சில பேர் வந்து பர்மிஷன் கிடைக்காம மாட்டிக்குவாங்க, சில பேர் வந்து வழியில டிராஃபிக்ல மாட்டிக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அந்த சவால்கள் எல்லாமே நீங்க கடந்து குடும்பத்தோட நீங்க அதிகமான இணக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. நீங்க முயற்சி செய்து பாருங்கள். இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்களது வாழ்க்கை துணை உங்கள் மீது இன்னொரு முறை காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கையில் உங்களுக்கு சிறப்பாக தித்திப்பாக அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. முடிந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை துணையோடு அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது ஆசைகள் நிறைய இன்னைக்கு உதயமானாலும் அதெல்லாம் கண்ட்ரோலாக வச்சுக்கிறது ரொம்ப அவசியம். தடைகளை உடைத்தெறிய முடியும். தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். இன்றைய தினம் நெகட்டிவான எண்ணங்களை தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் டார்க் ரெட் கலரை பயன்படுத்தலாங்க. டார்க் ரெட் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இன்னைக்கு அமைகிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் இன்னைக்கு நம்பர் சிக்ஸ், ஆறாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக சந்தோஷம் உண்டுங்க. நண்பர்களுடைய சந்திப்பின் மூலமாக உங்களுக்கு அதிகமான ஆனந்தம் பெருகும். எனவே நண்பர்களை சந்திக்கும் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். எந்த ஒரு வேலையை எடுத்துட்டாலும் சரிங்க, நல்ல ஊக்கத்தோட நல்ல உற்சாகத்தோட பணிபுரியக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள், சந்தோஷமான ஒரு நாள். உத்தரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க வியாபாரத்துல அதிகமான முன்னேற்றங்களை கண்டிப்பாக கிடைக்குங்க. அதன் மூலமாக வியாபாரிகளுக்கு நீ மகிழ்ச்சியான ஒரு நாள். மிகப்பெரிய முன்னேற்றங்கள், நீங்க காணாத சில மிகப்பெரிய வளர்ச்சியை உங்க தொழிலில் நீங்க இன்னைக்கு காணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட அதிகமான நெருக்கம் ஏற்படக்கூடிய நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள். அதனால இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறும். உங்க சிந்தனையின் போக்கில சில மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படுங்க. அது நல்ல மாற்றங்களாக, பாசிட்டிவான மாற்றங்களாக இருக்காங்கிறத நீங்க செக் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. ரேவதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சின்ன சின்ன சோதனைகள் வந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. மனசுல புதிய விதமான லட்சியங்களை உருவாக்கி செயல்படுவது இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. அந்த லட்சியங்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உத்வேகம் பிறக்கும். உங்க குழந்தைகளுடைய தேவைகளை நிறைவேற்றி வைத்து நீங்க சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.